வாழ்க வையகம். அன்பு நண்பர்களே, டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி இரவு 8 மணிக்கு ஒரு முக்கியமான நேரம். ஆமாங்க, சூரியன் தென் செலவை முடிச்சிட்டு வட செலவை ஆரம்பிக்குது. அதாவது தட்சணாயனம் அப்படிங்கிற பயணத்தை முடிச்சுட்டு உத்தராயணம் அப்படிங்கிற பயணத்தை ஆரம்பிக்குது. இந்த நிகழ்வை சூரியன் கதிர் திரும்பும் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் ஒரு பயிற்சி இருக்குதுங்க, அயன சரகலை பயிற்சி அப்படிங்கிற பயிற்சி. ஒரு மணி நேரம் செஞ்சிட்டோம்னா 6 மாதத்துக்கு தேவையான சக்தி நமக்கு கிடைச்சிரும். அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவதுங்க, சூரியன் திரும்புகிற அந்த நேரத்தில், அந்த முதல் 1 மணி நேரத்தில் யாருக்கெல்லாம் இந்த உலகத்தில் மனுஷங்களுக்கு இடது நாசி ஓடுதோ, அதாவது இடது பக்கம் மூக்கு வழியாக அடர்த்தியாக காற்று உள்ளே போயிட்டு வெளியே வருதோ, அவங்களுக்கு அந்த நாள்லேருந்து 6 மாதத்துக்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்கும், சக்தி இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும், எல்லாம் நல்லதே நடக்கும். இதே ஒருவேளை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் 1 மணி நேரம் வலது நாசி வழியாக ஒரு வேளை காற்று அடர்த்தியாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த 6 மாதத்துக்கு நாம் நெகட்டிவாக இருப்போம், நேரம் நல்லா இருக்காது, நமக்கு சாதகமாக இருக்காது அப்படின்னு அர்த்தம். அதனால் நல்லா கவனிங்க, 2025 டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி இரவு இந்தியா நேரம் 8:21 இந்த சூரியன் கதிர் திரும்புகிற அந்த நேரம் வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த நேரத்தில் கண்ணை மூடி அமர்ந்து உட்காந்துட்டு உங்கள் விரலை வந்து மூக்கு கீழே வைக்கணும். காற்றை வேகமாக வெளியே தள்ளி பார்க்கணும். அதாவது இடது பக்கம் நாசி வழியாக காற்று அடர்த்தியாக போகுதா, இல்லை வலது பக்கம் நாசி வழியாக காற்று அடர்த்தியாக போகுதான்னு நீங்கள் சோதனை செய்யணும். ஒருவேளை அந்த குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது 21ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025 இரவு 8:21 9:21, இந்த 1 மணி நேரத்தில் உங்கள் நாசி இடது பக்கமாக ஓடுச்சுன்னா என்ன தெரியுங்களா அர்த்தம்? இன்னையிலிருந்து, அதாவது அந்த நாள்லேருந்து 6 மாதத்துக்கு நமக்கு சாதகமாக இருக்குது. நம்ம உடம்பு மனசு புத்தி எல்லாம் இந்த வானவியல் astronomy யோட இணைஞ்சிருக்குது, பிரபஞ்சம் நமக்கு சாதகமாக இருக்குதுன்னு அர்த்தம்.
அப்போது உங்களுக்கு இடது நாடி ஒரு வேளை ஓடுச்சுன்னா நாம் என்ன பண்ணணும்? மேற்கு பக்கமாக அமர்ந்து உட்கார்ந்து தியானம் செய்யணும். 1 மணி நேரம் மூச்சு காற்றை கவனிக்கலாம், சங்கல்பம் பண்ணலாம், இல்லை பிரார்த்தனை செய்யலாம், தியானம் செய்யலாம். ஏன்னா நமக்கு சாதகமாக இருக்குது. ஒருவேளை வலது நாசி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன அர்த்தம்? இந்த 6 மாதம் நமக்கு சாதகமாக இல்லைன்னு அர்த்தம். அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற அயன சரகலை அப்படிங்கிற இந்த பயிற்சியை செஞ்சிட்டா அந்த 6 மாதத்தில் வர அந்த பக்க விளைவுகளிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இது அதுக்கான ஒரு பயிற்சி, பிராயச்சித்தம், பரிகாரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 21ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025 நைட்டு இரவு 8:21 PM அப்போது மூச்சுக்காற்றை சோதனை செய்கிறோம். இடது நாடி ஓடிச்சுன்னா கண்ணை மூடி உட்காந்து மேற்கு பக்கமாக உட்காந்து, அதாவது முகத்தை நோக்கி வச்சு அமர்ந்து உட்காந்து சம்மணங்கால் போட்டு தியானம் பண்ணுறோம். ஒருவேளை வலது நாடி ஓடிச்சுன்னா என்ன பயிற்சி செய்கிறதுனா, நல்லா கவனிங்க, நான் சொல்ல சொல்ல பேப்பரில் குறித்து வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது நாம் கீழே படுக்கணும், தரையிலன்னா தரையில் இல்லை, ஒரு விரிப்பில். கால்களை கிழக்கு பக்கம் நீட்டி தலையை மேற்கு பக்கம் வைத்து படுக்க வேண்டும். பிறகு வலது பக்கமாக ஒரு கழித்து படுக்க வேண்டும். இப்பொழுது நமது முகம் தெற்கு பார்த்து இருக்கும். நமது பின் தலை வடக்கு பார்த்து இருக்கும். இந்த நிலையில் பயிற்சி செய்ய வேண்டும். இந்த மாதிரி படுத்துட்டு கண்களை மூடி என்ன பண்ணணும்னா, நல்லா கவனிங்க, வலது நாசியை விரலால் அடைச்சிடணும். அல்லது ஒரு வெள்ளை கலர் பருத்தி துணி, காட்டன், பருத்தி பஞ்சு, காட்டன் இருந்துச்சுன்னா பஞ்சு வச்சு வலது நாசியை ஃபுல்லாக அடைச்சிடணும். அடைச்சிட்டு இடது நாசியில் மட்டும்தான் மூச்சு காற்று உள்ளே போய் வெளியே வரணும். இப்படி 1 மணி நேரம் படுத்துட்டு தியானம் செய்யணும். அதாவது இந்த 1 மணி நேரத்தில் வலது நாசி வழியாக காற்று போச்சுன்னா நமக்கு பாதகமாக இருக்கும். அதனால் இடது பக்கமாக நாம் என்ன பண்ணுறோம், வாலண்ட்ரியாக, அதாவது நாமளே என்ன பண்ணுறோம், நமக்கு சாதகமாக மாற்றுறோம். அப்போ இடது நாசியில் காற்று உள்ளே போய் வெளியே வரதை கவனிச்சுட்டு படுத்திருக்கணும். இப்படி 1 மணி நேரமும் படுத்திருக்கலாம். சில பேர்னால படுக்க முடியாது. அப்போது வலிக்குது, கஷ்டமாக இருக்குது, படுத்துகிட்டே இருக்க முடியலன்னா எந்திரிச்சு உட்காந்துக்கலாம். ஆனால் உட்காந்தோம் என்ன பண்ணணும்னா, வலது நாசியை அடைச்சிட்டு இடது நாசி வழியாக காற்று உள்ளே போயிட்டு வெளியே வர மாதிரி 1 மணி நேரம் உட்காந்துருக்கணும். ஒன்று உட்காந்துருக்கலாம், இல்லை படுத்திருக்கலாம். கண்கள் மூடி இருக்கணும். இதாங்க பயிற்சி.
இப்போ உங்களுக்கு இந்த பயிற்சி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை புரியலன்னா இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்கள். ஒரு பேப்பர் பேனா வச்சு எழுதுங்க, அப்போது உங்களுக்கு புரியும். சரிங்க, இப்போ நான் சொன்ன நேரம் பார்த்தீங்கன்னா இந்தியா டைம். இது இந்தியாவுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். இதே நேரத்தை நீங்கள் மற்ற நாட்டுக்கெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. புரிஞ்சுக்குங்க. இந்தியாவில் 21ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025 நைட்டு 8:21 அதே நேரத்தில் மற்ற நாட்டில் சப்போஸ் அதே நேரத்தில் நீங்கள் இன்னொரு நாட்டுக்கு ஃபோன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அவங்கக்கிட்ட உங்கள் கடிகாரத்தில் என்ன டைம்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அதுதான் அந்தந்த ஊரில் டைம். புரிஞ்சுக்குங்க. இப்போ சூரியன் உதிக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் மாறிட்டே இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லைங்க. நான் சொல்கிற அந்த நேரத்தில் அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கிற அதே நேரத்தில் மற்ற நாட்டில் என்ன நேரம் கடிகாரத்தில் காட்டுதோ அதுதான் அவங்க பயிற்சி பண்ணுற நேரம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நைட்டு 8:21ங்கிறது பார்த்தீங்கன்னா மலேசியாவில் 10:51 இருக்கும். இதான் கணக்கு. அப்போது இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நான் என்ன உதாரணம் சொல்கிறேன்னு. எனவே நண்பர்களே, இதுபோல் இந்த சரகலை அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு பயிற்சியை, அருமையான ஒரு வித்தையை நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அது யாருக்கும் கிடைக்காம அழிச்சிட்டாங்க. சமீபமாக பல குருநாதர்கள் துணையோடு நான் அதை கற்றுக்கொண்டு உலக மக்களுக்கும் கற்றுக் கொடுத்து வருகிறேன். அந்த சரகலை பயிற்சியோட ஒரு 13 நாள் ஆன்லைன் வகுப்பில் இருக்கிற ஒரு சின்ன சப்ஜெக்ட் தான் இந்த அயன சரகலை. வருடத்துக்கு 2 முறை மட்டுமே சூரியன் திரும்பும். அந்த நேரத்தில் உலகத்தில் உள்ள எல்லோருக்கும், எல்லா மனுஷனுக்கும் ஒரே மாதிரி நாடி தான் ஓடும். அதாவது இடது நாடி தான் ஓடணும், ஓடும். அப்படி ஓடலைன்னா நாம் ஏதோ வேறு மாதிரி நம்ம ஒழுங்காக தூங்காமல் சாப்பிடாம நமது பிரபஞ்சத்தோட லிங்கில் இல்லைன்னு அர்த்தங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அருமையான பயிற்சி. எனவே டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி இரவு 8:21 9:21 இடது நாசி மட்டுமே இயக்க வைத்து 6 மாத சக்தியை பெற்றுக்கொண்டு அயன சரகலை பயிற்சியை உலகில் உள்ள அனைவரும் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புள்ள நபர்கள் செய்யலாம். செய்யலை அப்படிங்கிறக்க ஐயோ செய்யலையே இன்னமோ பக்க விளைவோ நினைக்க வேண்டாங்க. செஞ்சால் நல்லது, செய்யாட்டி பரவாயில்ல, அடுத்த முறை 6 மாதம் கழித்து நீங்கள் பண்ணிக்கலாம். நண்பர்களே, சரகலை பயிற்சியை முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் 13 நாள் ஆன்லைன் வகுப்பாக நான் ஒவ்வொரு மாதமும் நடத்தி வருகிறேன். ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஆரம்பிக்குது, பிப்ரவரி 9ஆம் தேதி ஆரம்பிக்குது, மார்ச் 9ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஏதோ ஒரு மாதத்தில் நீங்கள் ஒரு 13 நாட்கள் சரகலை பயிற்சி கற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த 13 நாள் சரகலை பயிற்சி ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் பதிவு 666 966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்யலாம். இல்லைன்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் சரகலை அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணி நீங்கள் ஆன்லைன் மூலமாக புக் பண்ணலாம். இந்த அயன சரகலை பயிற்சியை எனக்கு கற்றுக் கொடுத்த சரகலை குருநாதர் சிவகார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த அயன சரகலை பயிற்சியை செய்கிறனால என்ன லாபம், பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 72,000 நாடி நரம்புகள் சக்தி பெறும், நினைச்சது நடக்கும், அனைத்து நோய்களும் குணமாகும். 6 மாதங்களுக்கு வாழ்க்கை, ஆரோக்கியம் எல்லாமே, மனம் எல்லாமே நமது கட்டுப்பாட்டில் நமக்கு சாதகமாக இருக்கும். இப்படிக்கு healer baskar.